ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. எல்லாமே உங்களுக்கு பார்க்குறதுக்கு HSL gold மாதிரி இருக்குங்க. அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பியூட்டிஃபுல்லான செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் வரக்கூடிய இந்த டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றத ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷன்லையுமே நல்லா தான் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. அண்ட் இந்த செயின் வந்து உங்களுக்கு சேல்ஸ்க்குமே அவைலபிலிட்டி இருக்குது. நான் உங்களுக்கு சேல்ஸ்க்கான ப்ரைஸ்மே போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டு பேட்டர்ன் இது செயினில் வந்திருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பர் பேட்டர்ன்ஸில் ஒரு அழகான செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். Finishing work, back side work கூட பார்த்துக்கலாம். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு இதில் கருகு மணியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டிசைன்ஸ் எல்லாம் கோல்டில் வரக்கூடிய டிசைன் அப்படியே பக்காவாக கொடுத்துருக்காங்க. டபுள் லேயரில் வருது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே வருதுங்க. ஸோ லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வரும். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Sorry, 699 rupees plus shipping. இது அப்படியே வந்து உங்களுக்கு ஃபோமிங்கில் வருது. 699 rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சூப்பர் பிரிட்டி செயின்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கிவ்அவே கிஃப்ட்டில் பார்த்தீங்க மாடல் கொடுத்ததில் ரெண்டு பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே வந்து ஃபுல் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அதுமாதிரி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரெண்டு பேட்டர்ன், ஒன்று வந்து ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வருது, இன்னொன்று வந்து இந்த பேட்டர்ன்ஸ். ரெண்டு பேட்டர்ன்ஸ், ஒவ்வொரு பேட்டர்ன்லேயுமே உங்களுக்கு 30 30 பீசஸ், 60 பீசஸ் கிட்ட ஸ்டாக்ஸ் அவைலபிள். சூப்பராக இருக்குது. இதுவுமே ஹார்ட்குள்ளே ஹார்ட் வர மாதிரி டைப்பில் செயின் வந்து நல்ல ஒரு தின்னான அழகான செயின். ரேட் வந்து உங்களுக்கு 250 rupees plus shipping வரும். 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் இருக்குது. 250 கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். இது மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் ப்ராடக்ட் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அது கூட இது ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். மீன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். 250 ப்ளஸ் ஷிப்பிங். அடுத்து ஒரு சில ஷார்ட் செயின்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அது எல்லாம் பார்க்கலாம்.
அடுத்து ஒரு சூப்பர் லேயர் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து கோல்டில் மோஸ்ட் மோஸ்ட் ட்ரெண்டிங் செயின். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இந்த ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ் வருது. அண்ட் இதுலேயுமே பேர்ல் செயின், பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். அண்ட் மோஸ்ட் வாண்டட் செயின். நிறைய பேர் இந்த பேட்டர்ன்ஸ் வந்து கோல்டில் வச்சுருக்கோம், சேம் சிமிலர் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. சிமிலர் வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ 3 லேயர்லேயுமே உங்களுக்கு அந்த ஃபுல் ஒயிட் பால்ஸ் வந்து ரோலிங்கில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஃபினிஷிங் அண்ட் சூப்பர் குவாலிட்டி. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஸ்டோன் ஃபுல் ஹெவி ஸ்டோன்ஸ் இருக்குது. 420 rupees plus shipping charge, 420 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். 450 rupees plus shipping, 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும், வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு இதே மாதிரி பேட்டர்ன்ஸில் ப்ளைன்மே அவைலபிள் இருக்குது, ப்ளஸ் ஸ்டோன்மே அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ளைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ டிசைன் சூப்பராக இருக்குது. ஸோ தங்கத்தில் வர மாதிரி இருக்குது பாருங்கள் டிசைன். இந்த பேட்டர்ன்ஸ் கோல்டு லுக்கில் அப்படியே உங்களுக்கு வரும். செயின் நல்லா லாங், இந்த இடத்துலையுமே உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. நல்லா லென்த் லைக் நமக்கு 20 20 21 22 இன்ச்சஸில் வரும். நல்லா லாங், 18 இன்ச்சஸில் நல்லா லாங்காகவே வருது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 350 rupees plus shipping charge, 350 plus shipping, sorry 320 plus shipping, 320 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கோல்டு பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு வரும். 320 ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் இதிலே வந்து ஸ்டோன் பேட்டர்ன்லேயுமே வந்திருக்கு. அதுதான் உங்களுக்கு 350 வரும் ஸ்டோன் பேட்டர்ன். பட் இந்த செயின் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே பால் செயினாக வருது. 350 rupees plus shipping, 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். 350 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 350 rupees plus shipping. சூப்பராக இருக்குது, தங்கத்தில் வர மாதிரி இருக்குது பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பர் பிளாக் பீட்ஸில் வரக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் செயின். இதுவுமே ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்கு. Super finishing. இந்த மாதிரி பட்டை செயின் தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். செயின்மே உங்களுக்கு இதில் வருது. ரேட் வந்து உங்களுக்கு 380 ப்ளஸ் ஷிப்பிங், 380 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 380 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. நல்ல பட்டை செயின். ஸோ வேர் பண்ணால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாலக் செயின். பாலக்கில் ஷார்ட் செயின்ஸ் இந்த பேட்டர்ன்ஸ் வந்து நியூவாக வந்திருக்கு. இது வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில்.
எல்லாமே சூப்பராக இருக்குது. செயின் நல்லா பட்ட chain. 350 rupees plus shipping charge. 350 plus shipping. So வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. 350 plus shipping charge. அடுத்து இன்னும் ஒரு சில ஷார்ட் செயின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லைக் இந்த பேட்டர்ன்லேயுமே ஸ்டாக் இப்போதைக்கு available. Full ruby and full white. இது வந்து ஷார்ட் செயின் சொல்ல முடியாது, நல்லா கொஞ்சம் லாங்காகவே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ். ரேட் வந்து உங்களுக்கு 450 rupees plus shipping charge. 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 450 plus shipping. Full white and full ruby available. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோடு. 450 rupees plus shipping. அடுத்து ஒரு பேட்டர்ன் ஃபுல் ஸ்டாக் இப்போ வந்திருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு ஃபார்மிங் லேயர் செயின் வந்து ஃபுல் ஸ்டாக் இப்போ அவைலபிள் இருக்குது. Full stock available. இது லேயரில் வரும், டபுள் லேயரில். இது வந்து 499 வரும். 499 ரூபா வரும். டபுள் லேயரில் வருது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பால்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. Super pretty design. 499 rupees plus shipping charge. 499, courier charge மட்டும் அடிஷ்னலாக வரும். ஃபினிஷிங்குமே super finishing and super quality. Real gold patterns two லைனில் வருது. 499 plus shipping charge. நல்லா லாங்குமே வரும் உங்களுக்கு. 499 plus shipping. இது வந்து உங்களுக்கு அப்படியே ஃபோமிங்கில் வருது. ஸோ பால்ஸுமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு சூப்பர் பேட்டர்ன் பால் செயின் வந்திருக்கு. இதில் வந்து பர்டிகுலராக ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸில் 599 rupees plus shipping charge. 550 plus shipping. 550, courier charge மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 550 plus shipping. Length wise பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். 550 plus shipping. So இது பிடிச்சிருக்கவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு சூப்பர் பேட்டர்ன்ஸ் லைக் இந்த மாதிரி ப்ளைன் செயினை ஸ்டோனோட வரும். இதில் 250 rupees plus shipping charge. 250, shipping மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 250 ப்ளஸ் ஷிப்பிங். நல்லா லாங் வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அடுத்து இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன்ஸ். இது வந்து ரீஸ்டாக்கிங். இந்த மாதிரி லீஃபில் ஸ்டோன் ஒர்க் வர மாதிரி 399 rupees plus shipping charge. இந்த செயின் மட்டுமே உங்களுக்கு 299 வரும். 399 rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.